நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
தருமபுரி மாவட்டம் கரகத அள்ளி சுங்கச்சாவடி அருகே லாரி மீது சொகுசு கார் மோதிய கோர விபத்தில் இருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் 3 பேர் படுகாயமடைந்தனர். பொள்ளாச்சி அருகே சமத்தூர் கிராமத்தை சேர்ந்தவர் கார்த்திக் 40, திண்டுக்கல் மாவட்டம் சத்திரப்பட்டியை சேர்ந்தவர் பொன்ராசு 45, இவரது மனைவி சித்ரா 40, இவரது மகள் தரணிஷா 17, மகன் பவின் மித்ரன் 7. இவர்கள் கர்நாடக மாநிலம் பெங்களூரில் வசித்து வருகின்றனர். திண்டுக்கல்லில் உள்ள உறவினர் வீட்டில் நடந்த துக்க நிகழ்ச்சிக்காக நேற்று பெங்களூரிலிருந்து திண்டுக்கல் வந்தவர்கள் நிகழ்ச்சி முடிந்து சொகுசு காரில் நேற்றிரவு மீண்டும் பெங்களூர் நோக்கி சென்று கொண்டிருந்தனர். கார்த்திக் காரை ஓட்டி சென்றார். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த கரகத அள்ளி சுங்கச்சாவடி அருகே நள்ளிரவு சுமார் 2 மணிக்கு சென்று கொண்டிருந்த போது சாலையோரம் நின்றிருந்த சரக்கு லாரி மீது சொகுசு கார் மோதி கோர விபத்து ஏற்பட்டது. இதில் கார்த்திக் மற்றும் தரணிஷா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மற்ற 3 பேரும் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்த பாலக்கோடு போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று கார்த்திக், தரணிஷாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு சவக்கிடங்கிற்கு அனுப்பி வைத்தனர். படுகாயமடைந்த பொன்ராசு, சித்ரா, பவின் மித்ரன் ஆகியோரை மீட்டு தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு இவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இச்சம்பவம் குறித்து பாலக்கோடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.